லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரா திருவேங்கடமாமலை மேய ஆராவமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2486வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 4ஆம் திருமொழியுடைய முதல் பாசுரம் 1036வது பெரிய திருமொழி பாசுரம். இன்று முதல் 10 நாட்களுக்கு தசாவதாரங்களுடைய பெருமையை அனுபவிக்கிறார் ஆழ்வார். நாமும் அவரோடு சேர்ந்து அதிலே பயணப்படுவோம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரமுள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பலகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ 1036வது பெரிய திருமொழி பாசுரம். நிலை இடம் எங்கும் இன்றி நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் தலையிட மற்று எமக்கோர் சரணில்லை என்ன அரணாவனென்னு அருளால் அலைகடல் நீர்க்குழம்ப அகடாட ஓடி அகல்வானுறிஞ்ச முதுகில் மலைகளை மீது கொண்டு வருமீனை மாலை மறவாது இரு என் நெஞ்சே.
மறவாது இறைஞ்சு என் மனனே என்று தன்னுடைய நெஞ்சத்தை பார்த்து சொல்லுகிறார். தன்னுடைய நெஞ்சத்தை பார்த்து ஆழ்வார் பேசுகிறார். எங்கும் நிலையிடமின்றி நிலைத்து நிற்கைக்கு ஓரிடமும் இல்லாமல் மகா பிரளய வெள்ளமானது மேல் உலகத்தினுடைய செழிப்பு மிக்க இடங்களையெல்லாம் சுற்றி வளைத்த போது தேவர்கள் எல்லோரும் அஞ்சி நடுங்கி எங்களுக்கு தலவணங்கி யாசிக்க உன்னுடைய திருவடியை தவிர வேறொரு புகலிடமில்லை என்று விண்ணப்பம் செய்து கொண்டு சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்க உங்களுக்காக நான் சரணமாகிறேன் என்று கொண்ட கிருபையினால் அளவினாலே அவர்களுக்காக, அவர்களுக்கு வாழ்வு தருவதற்காக, அவர்களை உய்விப்பதற்காக அலையின் அலை ஓயாது அலை வீசுகின்ற சமுத்திர ஜலம் குழம்பி போகும்படி தன்னுடைய கீழ் வயிற்றினாலேயே அலை எங்கும் தெரிக்கும்படியாக ஆகாசம் அளவிற்கு பெரிய மீனாக பிரம்மன் முதலானுடைய குடுப்பில் சென்று அதை சென்று ஓடி அவங்க வீசும்படியாகவும் தன்னுடைய திருமுதுகிலே கடலுக்கு அடியிலே இருக்கக்கூடிய மலைகளையெல்லாம் தாங்கிட்டு கொண்டு வந்த மத்ஸ்ய ரூபமான எம்பெருமானை ஒரு காலும் மறவாமல் வணங்குவாயாக என்று தன்னுடைய நெஞ்சத்தை பார்த்து சொல்லுகிறார். பெருமாளுடைய முதல் அவதாரம் என்று விளக்கப்படுகிற மத்திய அவதாரத்தை பற்றி சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். பிரளயம் என்பது நித்திய பிரளயம் என்று ஒன்று. நம்ம தூங்குறது கூட பிரளயம் மாதிரி தான், கண் விழிச்சாதான் தெரியும். மகா பிரளயம் என்கிற அந்த பிரளயம் வானுலகம் அளவு நீரை கொண்டு சேர்த்து வெள்ளத்தால் மூழ்கடிக்கக்கூடிய நிலை. அப்படி ஒரு மகா பிரளயத்தின் போது மச்ச ரூபமாக இருந்து இந்திராதி தேவர்களை காத்தவதை பற்றி இந்த பாசுரத்திலே விளக்குகிறார் ஆழ்வார். கூரத்தாழ்வானருடைய சுந்தர பாகுஸ்வம் என்கிற தசாவதாரத்துடைய தோத்திர பிரகரணத்திலே வமுய ச நீளவர் அவனி அணி என்ற ஸ்லோகத்திலே ஓசை இன்பம் ஒளிபட இருக்கக்கூடிய பாடலை போலவே இந்த பாசுரம் அமைந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு வரியிலும் ஒற்று நீங்களாக புள்ளி எழுத்து நீங்களாக 23 வார்த்தைகளை கொண்ட பாசுரம் இந்த பாசுரம். மகா ஆசிரியராக இருக்கக்கூடிய தேவராஜர் என்கிற ஊவே தேவராஜ சுவாமிகள் இதை பற்றி குறிப்பாக சொல்லுகிறார். ஒரு ஒரு அடியும் என்றால் நிலை இடம் எங்கும் இன்றி நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் என்கிற இந்த வாக்கியத்திலே ஒற்று எழுத்து என்றால் புள்ளி எழுத்துக்கள், தலைமேல் புள்ளி உள்ள எழுத்துக்களை நீக்கிவிட்டு கூட்டினால் 23 எழுத்துக்கள் வரும். அதுபோல 4 வரிகளிலுமே 23 எழுத்துக்கள் கொண்ட பாசுரம். இது இலக்கியத்திலே ஒரு புரட்சியானது என்று சொல்லுகிறார்கள். பொதுவாக ஒற்று நீங்க 22 வார்த்தையில் வரக்கூடிய பாசுரங்கள் நிறைய இடத்துல இருக்கிறது. திருமங்கையாழ்வாரும் அப்படி எழுதியிருக்கிறார். ஆனால் இந்த 10 பாசுரங்கள் மட்டும் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. ஒற்று நீங்களாக ஒவ்வொரு அடியிலும் 23 எழுத்துக்களை கொண்ட பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். தலையிடமற்று என்பதை தலையிடமற்று என்றும் தலையிடமற்று என்றும் பிரிக்கலாம். முந்தின யோஜனையிலே எம்மியோர்களின் வார்த்தையாகும். இப்படிப்பட்ட மகா பிரளய ஆபத்தை போக்க வேணும் என்று நாங்கள் ஒருவன் காலிலே தலையை சாய்க்க வேண்டும் என்றால் அது உன்னுடைய காலை தவிர வேறு யாருடைய கால் என்று ரட்சிக்க வேண்டும் என்று சொல்கிறார். சர்வ அதிகாரியான சர்வேஸ்வரன் தன்னூரு கெடுத்து கொண்டு வேற்றூரு கொண்டு அரியணை செய்து ரட்சிக்கிறான் என்று சொல்லுவார்கள். மீனாக எழுந்து சகல சர்வகாரியத்தையும் சாதிக்கக்கூடிய பெருமாள் மீன் உரு கொண்டு தேவர்களை காத்து ரட்சி மச்சாவதாரமாக எடுத்த அந்த உருவத்தை நாம் வணங்குவோம், மனமே அதை சிந்திப்பாயாக என்று பேசுகிறார் இந்த பாசுரத்திலே. அப்படியாக தேவர்கள் அஞ்சி நடுங்க பிரம்மன் லோகம் உட்பட எல்லா லோகங்களும் முழுகுகிற ஒரு சூழ்நிலையிலே மிகப்பெரிய மலைகளை தன்னுடைய முதுகின் மேலே எடுத்துக்கொண்டு வந்து தேவர் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் காத்து ரட்சித்த பெருமான் இந்த பெருமான் மத்ஸ்யாவதார பெருமான் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். மத்ஸ்யாவதாரம் எடுத்தது தேவர்களை காப்பதற்காக மட்டுமல்ல, வேதங்களை திருடிச் சென்ற அசுரர்களை கொல்வதற்காகவும் மச்சாவதாரம் எடுத்தான் என்று சொல்லுவது உண்டு. அப்படி மச்சாவதார ரூபியான பெருமாளை பற்றி பாடிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நிலை இடம் எங்கும் இன்றி நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் தலையிட மற்ற எமக்கோர் சரணில்லை என்ன, மற்றொரு சரணில்லை என்ன அரண் ஆவன் என்னும் அருளால் அலைகடல் நீர் குழம்ப அகடு ஆட ஓடி அகல் வான் உறிஞ்ச முதுகில் மலைகளை மீது கொண்டு வருமீனை மாலை மறவாது இறைஞ்சி என் மனனே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்துடையல் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.